Welcome to 5 Min Videos. கடந்த காலங்களில் கடல் பயணம்ன்றது ரிஸ்கான ஒரு பயண முறையாக தான் இருந்திருக்கு. அதுவும் மரத்தாலான கப்பல்கள் பயன்படுத்தப்பட்ட வரைக்குமே நிறையவே விபத்துகள் நடந்திருக்கு. அதுல பல கப்பல்கள் மூழ்கியும் போயிருக்கு. அதுல பயணம் பண்ணவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியாத ஒரு சூழ்நிலை கூட நிலவி வந்தது. அதுக்கப்புறம் மெட்டல் உருவாக்கப்பட்ட கப்பல்கள் வந்துச்சு. இதனால விபத்துகள் ஏற்படுவது குறைஞ்சாலும் ரிஸ்க்ன்றது இல்லாம இல்லை. அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் டைட்டானிக். ஏரோப்ளேன்ஸ் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு டிராவலிங் பர்பஸ்க்காக கப்பல்களை பயன்படுத்துவது வெகுவா குறைஞ்சிட்டாலும் பெரிய பெரிய கார்கோஸை டிரான்ஸ்போர்ட் பண்றதுக்கு இப்பவும் கப்பல்கள் தான் ஒரு பெஸ்டான ஆப்ஷனா இருக்கு. இப்படிப்பட்ட இந்த கப்பல்களை பத்தியும் கடலை பத்தியும் நிறையவே unsolved mysteries இருக்கு. அதுல ஒரு mystery யை தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். பொதுவாக கப்பல்னு எடுத்துக்கிட்டா container ship, bulk carriers, cargo ship, cruise ship, naval ஷிப்னு நிறையவே வகைகள் இருக்கு. அதுல ஒன்று தான் ஆயில் டேங்கர். இது முக்கியமாக க்ரூட் ஆயிலை டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காகவும் அதுக்கு அடுத்ததாக க்ரூட் ஆயிலை ப்ராசஸ் பண்ண வாட்டி பெட்ரோலியம் அண்ட் டீசல் பொருட்களை டிரான்ஸ்போர்ட் பண்ணவும் தான் இந்த வகையான கப்பல்களை மேக்சிமம் பயன்படுத்துவாங்க. இது தவிர கெமிக்கல்ஸ்ல ஆரம்பித்து எண்ணெய் வரைக்கும் லிக்விடை டிரான்ஸ்போர்ட் பண்ணவும் இந்த ஆயில் டேங்கர்ஸ் தான் பயன்படுத்தப்படும். அப்படிப்பட்ட ஒரு ஆயில் டேங்கர் தான் namse bangdzod. ஜப்பான்ல உருவாக்கப்பட்ட இந்த ஆயில் டேங்கர் indonesia வை சேர்ந்த ஒரு கம்பெனிக்கு சொந்தமானது. இது 1993ஆம் ஆண்டு இதோட பயணத்தை ஆரம்பிச்சிருக்கு. இது ஏதோ சின்ன கப்பலெல்லாம் கிடையாது. 1950 டன் கொள்ளளவு வரைக்கும் எடுத்துட்டு போகக்கூடிய சுமார் 250 அடி நீளமான ஒரு பெரிய கப்பல் தான் இந்த namse bangdzod. இந்த கப்பலை எதுக்கு அதிகமாக யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா பாம் ஆயில், அதுவும் எந்த விதத்திலையும் ப்ராசஸ் செய்யப்படாத பாம் ஆயில் டிரான்ஸ்போர்ட் பண்றதுக்காக தான் இந்த namse bangdzod கப்பலை பயன்படுத்தி இருக்காங்க. அதுவும் ரொம்ப வருஷமாவே இது பயன்பாட்டில் இருந்திருக்கு. இந்த கப்பல் சம்பந்தமா கிடைக்கக்கூடிய சில ரெக்கார்ட்ஸை வச்சு பார்க்கும்போது இது indonesia வுக்குள்ளேயே வேற வேற பகுதிகளுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கத்தான் பயன்படுத்தப்பட்டிருப்பதும் தெரிய வந்திருக்கு. அதே மாதிரிதான் 2018ஆம் ஆண்டோட டிசம்பர் 27ஆம் தேதி 10 லட்சம் லிட்டர் அன்பிராசஸ்டு பாம் ஆயிலை இதுல ஃபில் பண்ணிக்கிட்டு indonesia வோட சென்ட்ரல் கலிமாண்டன் பகுதியை சேர்ந்த சம்பித்ன்ற இடத்துல இருக்க ஒரு லோக்கல் போர்ட்ல இருந்து indonesia தலைநகரமான ஜகார்த்தாவோட போர்ட் ஆஃப் டான்ஜுக் பிரியாக்ன்ற துறைமுகத்துக்கு கொண்டு போவது தான் இவங்களோட வழித்தடமா இருந்திருக்கு. இந்த கப்பலோட க்ரூன்னு பார்த்தா கேப்டனோடு சேர்ந்து 12 பேர்னு சொல்றாங்க. சில செய்திகள்ல 13ன்ற எண்ணிக்கையும் பார்க்கப்படுது. பட் அபிஷியல் ரெக்கார்ட் படி அந்த கப்பல்ல கேப்டனோடு சேர்ந்து 12 க்ரூ மெம்பர்ஸ் இருந்திருக்காங்க. இந்த இடத்துல ஒரு சந்தேகம் வரலாம். என்னன்னா indonesia வுக்குள்ளேயே இருக்க 2 இடங்களுக்கு எதுக்காக கப்பல்ல கொண்டு போகணுன்ற ஒரு சந்தேகம் உங்களுக்கு கண்டிப்பா வரலாம். ஆனா indonesia இந்தியா மாதிரி எல்லா இடங்களுக்கும் ரோட்லயே ஆக்சஸ் இருக்கக்கூடிய ஒரு பகுதி கிடையாது. இது பல்வேறு தீவுகளை கொண்ட ஒரு நாடு. அதே மாதிரிதான் சம்பித் என்ற இடம் இருந்தது ஒரு தனியான தீவுல.
ஜகார்த்தா இருப்பது வேற ஒரு தீவுல. அதை வச்சு பார்க்கும்போது பை ரோட் கொண்டு போவது நடக்கவே நடக்காத ஒரு காரியம். அதனால ரொம்ப காலமாவே கப்பல் மூலமா தான் இந்த வகையான கார்கோ டிரான்ஸ்போர்ட் எல்லாம் நடந்து வருது. அண்ட் அதுதான் ஒரு சீப்பான ஆப்ஷனும் கூட. ஸோ 2018ஆம் ஆண்டோட டிசம்பர் 27ஆம் தேதி கிளம்புன இந்த ஆயில் டேங்கர் அடுத்த நாள், அதாவது டிசம்பர் 28ஆம் தேதி ஜகார்த்தா போர்ட்டை ரீச் பண்ணி இருக்கணும். இதுதான் இவங்களோட ரூட் பிளானா இருந்திருக்கு. அண்ட் நடுவில் இருந்தது ஜாவா கடல் மட்டும்தான். ஆனா 27ஆம் தேதி கிளம்பின இந்த கப்பல் எதிர்பார்த்த மாதிரி 28ஆம் தேதி ஜகார்த்தா போர்ட்டுக்கு வந்து சேரல. இதனால அந்த கப்பலை கான்டாக்ட் பண்ண முயற்சி பண்றாங்க. பட் டிசம்பர் 28ஆம் தேதியோட அதிகாலை பொழுது வரைக்கும் கான்டாக்ட்ல இருந்த அந்த கப்பலோட கான்டாக்ட் திடீர்னு கட் ஆகி இருக்கு. சரி, ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டிருக்கும் போல, எப்படியும் போர்ட்டுக்கு வந்துடுன்னு வெயிட் பண்ணி பார்த்திருக்காங்க. பட் அந்த கப்பல் வருவதற்கான எந்த ஒரு அறிகுறியும் தென்படல. இதுக்கும் அந்த கப்பல் கிளம்புன லோக்கல் போர்ட்ல இருந்து ஜகார்த்தா போர்ட்டுக்கு இடையில் இருக்க கடல் தொலைவுன்னு பார்த்தா நியர்லி 700 கிலோமீட்டர்கள். வழக்கமா அந்த கப்பல் அந்த லோக்கல் போர்ட்ல இருந்து ஜகார்த்தா போர்ட்டுக்கு வர்றதுக்கு ஒரு நாள் கிட்ட தான் ஆகுமா. ஸோ அதே மாதிரி தான் இவங்களும் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆனா 28ஆம் தேதி முழுக்கவே அந்த கப்பல் ஜகார்த்தா போர்ட்டுக்கு வரவே இல்லை. 29ஆம் தேதி விடிஞ்சோ அந்த கப்பல் பத்தின எந்த ஒரு தகவலும் தெரியாததன் காரணமா உடனடியா இது பற்றி சம்பந்தப்பட்ட நிறுவனம் போர்ட் நிர்வாகத்துக்கிட்ட கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க உடனடியா இந்தோனேஷியன் கவர்மெண்ட்டுக்கு தகவல் சொல்லி இந்தோனேஷியன் நேவி மூலமா காணாம போனதா அறிவிக்கப்பட இருந்த namse bangdzod தேட ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல அவங்களுமே என்ன நினைச்சாங்கன்னா, இது ரொம்ப கஷ்டப்பட்டு நேவிகேட் பண்ணக்கூடிய ஒரு ரூட்டெல்லாம் கிடையாது, நடுவுல இருப்பது ஜாவா சி மட்டும்தான். இந்த கப்பல் ரொம்ப வருஷமா அந்த ரூட்லயே ஓடிட்டு இருந்த ஒரு கப்பல் வேற. அப்படி இருக்கும்போது நடுவுல எங்கேயாவது கோளாறு காரணமா நின்னு போயிருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைச்சுதான் அவங்க தேட ஆரம்பிச்சாங்க. ஆனா முதல் கட்ட தேடலுக்கு பிறகுதான் இதோட சீரியஸ்னஸ் பத்தி அவங்களுக்கு புரிய வந்திருக்கு. அதுக்கப்புறம் நிறைய navy vessels, search boats, helicopters எல்லாம் பயன்படுத்தி தேட ஆரம்பிச்சிருக்காங்க. But no use. சர்ச்னா வெறுமனே கப்பல்கள் ஹெலிகாப்டர் மூலமா தேடுவது மட்டுமே கிடையாது, எல்லா கப்பல்களையும் இருக்கக்கூடிய ஐடென்டிஃபிகேஷன் அண்ட் ட்ராக்கர் சிஸ்டமை பயன்படுத்தியும் இந்த கப்பலை தேட ஆரம்பிச்சாங்க. அப்படி நடந்த தேடுதல்ல முக்கியமான ஒண்ணுனா AIS, அதாவது ஆட்டோமேட்டட் ஐடென்டிஃபிகேஷன் சிஸ்டம் வச்சு சர்ச் பண்ணதை சொல்லலாம். இந்த AISன்றது எல்லா கப்பல்களையுமே இருக்கக்கூடிய ஒரு சேஃப்டி மெக்கானிசம். இந்த சிஸ்டம் மூலமா பக்கத்தில் இருக்கக்கூடிய கப்பல்களை பற்றின தகவல்களை நாமளும் நம்ம ஷிப்பை பத்தின தகவல்கள் மற்ற கப்பல்களாலையும் தெரிஞ்சுக்க முடியும். இந்த டேட்டாவை வெறுமனே கப்பல்கள் மட்டுமே கிடையாது, அந்த நாட்டோட மெரின் டிராபிக்கை கண்காணிக்கக்கூடிய அமைப்புனாலையும் இந்த AIS மூலமா ஒரு ஷிப்பை கண்காணிக்க முடியும். அதை வச்சு தேடும்போது டிசம்பர் 28ஆம் தேதி ஜாவாசில டிராவல் ஆகிட்டு இருக்கும் போதே நடுவழியில அந்த கனெக்ஷன் கட் ஆகியிருக்கு.
அதுக்கப்புறம் தொடர்ந்து நாம்சே பேங்சாத்தோட கான்டாக்டை ரீஎஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு இந்தோனேஷியாவோட மெரின் டிராபிக் கண்ட்ரோல் தொடர்ச்சியா முயற்சி பண்ணியிருக்காங்க. அப்போ ஜனவரி 6ஆம் தேதி காலை பொழுதுல ஒரு சில நிமிடங்கள் நாம்சே பேங்சாத்தோட கான்டாக்ட் எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கு. ஆனா அடுத்த சில நிமிடங்கள்லயே அதுவும் கட் ஆகி இருக்கு. அந்த சமயத்துல கிடைச்ச டேட்டாவை அனலைஸ் பண்ணும்போது அது ஒரு கரெக்டான பேட்டர்ன்ல இல்லாம அந்த டேட்டாவை அனலைஸ் பண்றவங்களை கன்ஃபியூஸ் பண்ற மாதிரியும் இருந்ததா சொல்றாங்க. அதை வச்சு பெரிய அளவுல எந்த தகவலையும் தெரிஞ்சுக்க முடியல. ஸோ இந்த ஒரு வழி எந்த விதத்திலையும் பயன்படவே இல்லை. இந்த கப்பலை ட்ராக் பண்ண இது மட்டும் இல்லாம இன்னொரு முறையும் இருந்திருக்கு. அதுதான் LRIT, அதாவது long range identification and tracking. இதுவும் ஒரு ஷிப்போட லொகேஷனை கண்டுபிடிக்க இருக்க இன்னொரு வழி. இந்த ஒரு சிஸ்டமை இன்டர்நேஷனல் மேரிடைம் ஆர்கனைசேஷனால 2008 டைம்ல இம்ப்ளிமெண்ட் செய்யப்பட்டுச்சு. அதுவும் இதோட இம்ப்ளிமெண்டேஷன் டைம்ல எந்தெந்த நாடுகள் எல்லாம் இன்டர்நேஷனல் மேரிடைம் ஆர்கனைசேஷன்ல மெம்பரா இருக்கோ அந்த நாடுகள்ல பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்கள் பயன்படுத்தக்கூடிய கப்பல்கள், அதுவும் குறிப்பா 300 டன் கொள்ளளவுக்கு மேல இருக்க ஷிப்ஸ் எல்லாத்துலயும் இந்த LRIT சிஸ்டமை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு ஒரு ரூலை கொண்டு வந்தாங்க. இதன் மூலமா IMOல மெம்பரா இருக்கக்கூடிய ஒரு நாட்டோட கடல் பகுதிக்குள்ள மற்ற நாட்டோட ஒரு கப்பல் வந்தா அதோட டீடைல்ஸை IMO மூலமா ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட கப்பலோட லொகேஷனையும் இதன் மூலமா தெரிஞ்சுக்க முடியும். இதுக்காக தான் LRIT சிஸ்டமை இம்ப்ளிமெண்ட் பண்ண சொன்னாங்க. இந்த LRIT system காணாம போன நாம்சே பேங்சாத் கப்பல்லையும் இருந்திருக்கு. அந்த டேட்டாவை வச்சு ஃபைண்ட் பண்ண முடியுமான்னு பாக்குறாங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி AIS communication எப்போ கட்டாச்சோ அப்பவே அந்த சிஸ்டமும் கட்டாகி இருக்கு. ஸோ அதுவும் எந்த விதத்திலையும் இந்த கப்பலை தேட உதவிகரமா இல்லை. இதனால அந்த கப்பலை மேனுவலா தேடுனா மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியுன்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. ஸோ ஜாவா கடல் பகுதியில் இந்தோனேஷியன் நேவி ரொம்ப கவனமாவே இந்த கப்பலை தேடிட்டு இருந்தாங்க. ஆல்மோஸ்ட் 4 வாரத்துக்கு மேல தேடியும் அந்த கப்பலுக்கு என்னாச்சுன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. கடைசியா 2019ஆம் ஆண்டோட ஜனவரி எண்ட்ல இந்த கப்பலை தேடுவதை இந்தோனேஷியன் நேவி கைவிடுவதாகவும் அபிஷியலி அந்த கப்பல் மிஸ்ஸிங்னும் டிக்ளேர் பண்ணாங்க. ஆல்மோஸ்ட் 2000 டன் கெப்பாசிட்டி கொண்ட 250 அடி நீளம் கொண்ட ஒரு பெரிய கப்பல் அதோட க்ரூ மெம்பர்ஸ் 12 பேரோட எப்படி காணாம போயிருக்க முடியும்? ஒரு சின்ன போட்டா இருந்தா கூட அதுக்கு ஏதோ விபத்து நடந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு கூட அனுமானத்துக்கு வர முடியும். ஆனா இவ்வளோ பெரிய கப்பலுக்கு என்ன ஆயிருக்கும்? ஒருவேளை இது ஏதாவது விபத்துல சிக்கி அது கடல்ல மூழ்கி இருந்தாலும் அதுல கொண்டு போன 10 லட்சம் லிட்டர் பாம் ஆயில் கடல்ல கண்டிப்பா ஸ்பில் ஆயிருக்கும். அதை ஈஸியாவே கண்டுபிடிச்சிடவும் முடியும். பட் அப்படி எதுவும் நடக்கவே இல்லை. அப்போ அந்த கப்பலுக்கு என்னதான் நடந்திருக்கும்? அதுக்கு பின்னாடி சில தியரி சொல்லப்படுது. அது என்னன்றத இப்போ நாம ஒன்னொன்னா பார்க்கலாம்.
அதுல முதல் தியரி இந்த கப்பலை யாராவது கடத்தி இருக்கலான்றது. எஸ், சோமாலியாலன்னு மட்டும் இல்ல, உலகத்தோட பல்வேறு கடல் பகுதிகளில் இந்த மாதிரி கார்கோஸை கொண்டு போகக்கூடிய கப்பல்கள் கடத்தப்பட்டிருக்கு. அதை விடுவிக்க அந்த கப்பலோட பேரண்ட் கம்பெனி கிட்ட பல்வேறு மணி டிமாண்ட்ஸ் எல்லாம் கூட வைக்கப்பட்டிருக்கு. அண்ட் இதை பத்தி தெரிஞ்சவங்க அந்த ரூட்ல போகும்போது ரொம்பவே காஷியஸா போவாங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த பகுதியை தவிர்க்க கூட பார்ப்பாங்க. அப்படி ஏதாவது இந்த கப்பலுக்கு நடந்திருக்குமான்னு பார்த்தா இல்லைன்றது தான் ஒரு விளக்கமா சொல்லப்படுது. ஏன்னா இந்த கப்பல் காணாம போனதா அறிவிக்கப்பட்டிருக்க ஜாவாஸ்ன்றது ஆக்சுவலி ஒரு சேஃபான கடல் பகுதியாக தான் பார்க்கப்படுது. Because இது இந்தோனேஷியாவுக்குள்ளேயே வரக்கூடிய ஒரு கடல் பகுதி தான். ஸோ அடிக்கடி நேவி அங்க ரோந்து போறது மாதிரியான விஷயங்கள் நடந்து வந்திருக்குதான். அது மட்டும் இல்லாம ஒருவேளை இந்த கப்பல் கடற்கொள்ளையர்களால கடத்தப்பட்டிருந்தாலும் கண்டிப்பா அதோட பேரண்ட் கம்பெனி கிட்ட பணம் கேட்டு மிரட்டி இருப்பாங்க. அந்த மாதிரியும் எதுவுமே நடக்கல. இந்த தகவல்களை எல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த கப்பல் கடத்தப்பட்டிருக்குமோன்ற ஒரு தியரி அடிபட்டு போகுது. அடுத்த தியரி இந்த கப்பல் ஏதாவது விபத்துக்குள்ளா இருக்கலான்றது. அண்ட் இதுக்கான விளக்கத்தையும் நாம முன்னாடியே பார்த்துட்டோம். ஒருவேளை இந்த கப்பல் விபத்துல சிக்கி இருந்ததா வச்சுக்கிட்டாலுமே அந்த கப்பல் எம்டியா போகல, 10 லட்சம் லிட்டர் பாமாயிலோட தான் அந்த கப்பல் பயணிச்சிருக்கு. ஒருவேளை விபத்து ஏற்பட்டு அது மூழ்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருந்தா அந்த பாமாயில் கண்டிப்பா கடல் பகுதியில ஸ்பில் ஆயிருக்கும். அது பல கிலோமீட்டர் அளவுக்கு கடல் பகுதியை பொல்யூட்டும் பண்ணியிருக்கும். ஆனா அப்படி எதுவுமே நடக்கல. ஸோ இந்த ஒரு தகவல் மூலமா அந்த கப்பல் ஆக்சிடென்ட் ஆயிருக்குன்ற ஒரு தியரியும் அடிபட்டு போகுது. அண்ட் கடைசி தியரி இந்த கப்பலை வேணும்னே யாரோ மறைச்சு வச்சிருக்கலான்றது. இந்த தியரி மூலமா என்ன நடந்திருக்கலாம்னு சொல்றாங்கன்னா, ஜாவா கடலுக்கு நடுவுல இந்த நாம்சே பேங்க்ஸாத் பயணம் செஞ்சுட்டு இருக்கும்போது இதை ட்ராக் பண்ணக்கூடிய எல்லா சிஸ்டம்ஸையும் ஆஃப் பண்ணிட்டு இதை வேற ஒரு இடத்துக்கு வேற ஒரு பெயர்ல பயணம் செய்ய வச்சிருக்கலாம்னு சொல்றாங்க. இது வெறுமனே அதில் கொண்டு போன பாமாயில கடத்துவதற்காக மட்டுமே இருந்திருக்காது. இதை காணாம போனதை அறிவிக்க செய்வதன் மூலமா அவங்க இன்சூரன்ஸ் கிளைமையும் பண்ணியிருக்க முடியும் தான். இந்த ஒரு தியரிக்கு பின்னாடி தேடி பார்க்கும்போது அந்த கப்பலோட பேரண்ட் கம்பெனி அப்படி ஏதாவது இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணியிருக்காங்களான்னு பார்த்தா அதை பத்தின பப்ளிக்கான எவிடன்ஸ் எதுவும் கிடைக்கல. ஒருவேளை அப்படி நடந்திருக்க கூட வாய்ப்பு இருக்கு. இந்த 3 தியரிஸை வச்சு பார்க்கும்போது கடைசி தியரி கொஞ்சம் ரிலவெண்டா வருது. பட் ஸ்டில் இதுதான் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியல. இந்த மாதிரி பல தியரிஸை சொன்னாலும் அஃபிஷியலி இந்த நாம்சே பேங்க்ஸாத்துக்கு என்ன ஆச்சுன்னு பார்க்கும்போது அது காணாம போச்சுன்றது தான் இப்போ வரைக்கும் அதோட நிலையா இருக்கு. இதுக்கு பின்னாடி இருக்க மர்மம் எப்போ வெளியே வரும்னு யாருக்குமே தெரியல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.